Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக தாள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டிசம்பருடைய பதிமூணாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய பதினேழாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரண புதன்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா நாளைய புதன்கிழமை திருக்கார்த்திகை நட்சத்திரமானது வருது. திருக்கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளை நாள் தான் மகா தீபமானது ஏற்றப்படும். ஸோ திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவதை தொடர்ந்து நம்மளுடைய வீடுகள்லையும் தீபம் ஏற்றி இருளை போக்கக்கூடிய நாள் தான் நாளை நாள். நாளைய இந்த ஸ்பெஷலான நாளில் கண்டிப்பாக வீட்டில் நெய்வேத்தியம் நாம் செய்யணும். ஆக்சுவலி ஒவ்வொரு கிழமைக்கும் நாம் ஒவ்வொரு வகையான சமையல் செய்யணுங்கிறது இருக்குது. அதே போல் பண்டிகைகள்லேயும் அந்தந்த பண்டிகைக்கேற்ப சமைக்கும்போது அது நம்ம உடலுக்கும் சரி, அதை நாம் படைக்கிறதுனால நம்மளுடைய ஒரு உடலுடைய மனதுக்கும் சரி ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் திருக்கார்த்திகை தீபமான நாளை நாள் என்ன நைவேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா திருக்கார்த்திகை தீபமான நாளை நாள் என்ன நைவேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த நைவேத்தியத்தை செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஸோ இந்த நைவேத்தியம் செய்கிறதுனால உடலுக்கும் மனதுக்கும் ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ என்ன நைவேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி கார்த்திகை தீபத்தை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கார்த்திகை தீபத்தில் எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும், பெண்கள் என்ன விஷயம் செய்யக்கூடாது, அப்புறம் விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் என்ன பொடி தூவுனா நன்மை ஏற்படும், இந்த மாதிரி நிறைய முக்கியமான கண்டென்ட் நிறைய கொடுத்துருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக திருக்கார்த்திகையில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாளைய கார்த்திகை தீபத்தில் என்ன நெய்வேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை கார்த்திகை தீபம் தமிழர்களால் கொண்டாடப்படுது. நாளைய தீபத்தில் ஏற்றும் போது இந்த நெய்வேத்தியம் படைக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அதை இந்த வீடியோவில் அறிந்து கொள்ளுங்க. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் எட்டாவது மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமே மிக சிறப்பாக நம்மளால் கொண்டாடப்படுது. அருட்பெருஞ்சோதியாகிய ஈசன் தனிப்பெரு கருணையோடு நமக்கருள் புரியக்கூடிய நாள் நாளைய திருக்கார்த்திகை நாள். இறைவனுக்கு அதனால் நெய்வேத்தியம் செய்யாவிட்டால் அது பாவமாகும். ஸோ நெய்வேத்தியம் செய்து வழிபாடு நிறைவு வந்து நாளை நாள் பெறணும். நெய்வேத்தியம் செய்யாவிட்டால் நாளை நாள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுல நிறைவு பெற முடியாது. அதனால் கண்டிப்பாக நெய்வேத்தியம் நாளை நாள் ரொம்ப முக்கியம். திருக்கார்த்திகையான நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுக்கும் முருகனுக்கும் வெல்லம் சார்ந்த பாயாசம், பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரியெல்லாம் நெய்வேத்தியம் வந்து செய்ய வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, சிவனுக்கும் முருகனுக்கும் வெல்லம் சேர்த்த பாயாசம், அப்புறம் பிடி கொழுக்கட்டை ஆகியவை கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் செய்யணும். அதே போல் திருவண்ணாமலையில் கண்டிப்பாக கிரிவலம் செல்லணும். கிரிவலம் செல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கிரிவலம் செல்லுவது ரொம்ப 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 நல்லது. ஸோ தீபத்தின் போது கிரிவலம் செல்வது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த கிரிவலம் மேற்கொள்ளும் போது அதனால் நம்மளுடைய தலையெழுத்து மாறும். ஸோ கிரிவலம் மட்டும் மேற்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஸோ கிரிவலம் வந்து நம்ம மேற்கொள்வது நமக்கு அவ்வளோ ஒரு பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ ஒரு பலனை கொடுக்கும். அதனால் கிரிவலம் மேற்கொள்ளாமல் இருக்காதீங்க. அதே போல் நாளைய இந்த திருக்கார்த்திகையில் வீட்டு சமையல் அறையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிப்பு ஏதாவது செய்தாகணும். அது வந்து பாயாசம் இல்லை கேசரி, பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு சமையல் அறையில் சமைச்சாகணும். அந்த இனிப்பு சமைக்கும்போது தான் நாளை நாள் முழுமை பெறும். நாளை நாள் காய்கறிகளில் கூட கசப்பான காய்கறிகள் எதையும் சமைக்க வேண்டாம். நாளை நாள் கசப்பை தவிர்த்து நல்ல ஒரு சக்தி உள்ள காய்கறிகளை வந்து சமைங்க. நாளை நாள் காய்கறிகள்லேயும் சரி நிறைய விஷயங்கள் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைய திருக்கார்த்திகை ரொம்ப சிறப்பான நாள். அதனால தான் இந்த மாதிரிலாம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் கோலம் கூட நாளை நாள் போடாமல் இருக்கக்கூடாது. வீட்டு வாசலில் உங்களோட சக்திக்கேற்ப சின்னதாகவோ பெருசாகவோ கண்டிப்பாக வந்து கோலம் போட்டாகணும். கோலம் போட்டால் மட்டும்தான் அந்த நாள் முழுமை பெறும். கோலம் போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கோலம் போடாமல் இருந்தால் அதுவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ஒரு கெட்ட எனர்ஜி மாதிரி அமையும். அதே போல் நாளை நாள் நீங்கள் போடக்கூடிய ஆடைகளில் கூட நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நாளை நாள் ஆடைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப திக்காக வந்து இருக்கணும். எளிதில் தீப்பற்றி கூடியது மாதிரி போடக்கூடாது. ஏன்னா விளக்கேற்றுறோம், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதே போல் நாளை நாள் இந்த கார்த்திகை தீபத்தில் நாம் இந்த மாதிரி நெய்வேத்தியம் இதெல்லாம் ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டது போல் இன்னொரு பக்கம் கார்த்திகை தீபம் நாளை நாள் தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். இந்த ஸ்லோகம் சொல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஸ்லோகத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கார்த்திகத்தில் நாளை நாள் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் சொல்லணும். ஸோ சிவபெருமான வழிபட மூன்று முக்கியமான தினங்கள் இருக்குது. ஒன்று மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, திருவாதிரை. அதில் நாளை நாள் திருக்கார்த்திகை வருது. இந்த மூன்று நாட்களுமே மிக சிறந்தவை. அதில் திருக்கார்த்திகை ரொம்ப சிறந்தவை. கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு ஜோதி என்ற இந்த ஒரு இதை நாளை நாள் கண்டிப்பாக வந்து சொல்லணும். சரி, என்ன சொல்லுங்கிறத இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். அதை ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க.
மலைநுனியோர் காட்ட நிற்போம் வாய்ந்த அந்த சுடர்நாளில் பசிப்பிணியிலாது உலகின் மன்னி வாழ்வார் பார்த்தவருக்கும் அருந்தவருக்கும் இடையூறு தவிரும் அது பணிந்தோர் கண்டோர் கோத்திரத்தில் இருபத்தோர் தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுக்கணும். இதுதான் அந்த ஸ்லோகம். திரும்பவும் இந்த ஸ்லோகத்தை சொல்கிற ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. மலைநுனியோர் காட்ட நிற்போம் வாய்ந்த அந்த சுடர்நாளில் பசிப்பிணியிலாது உலகின் மன்னி வாழ்வார் பார்த்தவர்க்கும் அருந்தவர்க்கும் இடையூறு தவிரும் அது பணிந்தோர் கண்டோர் கோத்திரத்தில் இருபத்தோர் தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம். ஸோ சிவபெருமான வழிபாடு செய்ய இந்த ஒரு ஸ்லோகத்தை நாளை நாள் விளக்கேற்றும் போது சொல்லணும். இந்த ஸ்லோகத்தை திருக்கார்த்திகையில் நாம் சொல்லும்போது திருவண்ணாமலையுடைய அந்த சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். ஸோ கார்த்திகை மாதம் இந்த நாளில் தீப வடிவில் காட்சி தரக்கூடிய சிவபெருமானை நாம் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் மோட்சம் நமக்கு கிடைக்கும். ஸோ அருணகிரி நாதரால் பாடல் பெற்ற ஒரு சிறப்பு பாடல் இது. ஸோ அருணாச்சலத்தில் புராணத்திலேயே இந்த பாடல் வந்து நூற்றி ஐம்பதில் வரும். ஸோ இந்த பாடலுடைய சிறப்பை வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிறப்பான பாடலை பாடணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி இதை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்திடுங்க. வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க, கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. அதே போல் நான் சொன்னது போல் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும்னு சொன்னனோ அதையும் கண்டிப்பாக வந்து படைங்க. ஸோ படைக்காமல் மட்டும் இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபம் இந்த டைம் புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான புதன்கிழமை அதுவுமா வருது. புதன்கிழமை எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் அது சாதாரணமாக இருக்காது, அது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். நார்மலாக பண்டிகையுடைய தன்மை வந்து அந்த புதன்கிழமை வரும்போது கூடுதலாக கிடைக்கும். அதுக்கு காரணம் புதன்கிழமைங்கிற அந்த கிழமை தான். ஸோ நாளை நாள் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒரு வருடம் வரையும் வெயிட் பண்ணணும். அதனால் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. அதே போல் விளக்கேற்றக்கூடிய அந்த ஒரு இடத்த பற்றியும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வேணும்னா நம்ம சேனல் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த தாள்களுக்கேற்ப விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுறதுல நிறைய முறை இருக்குது. அதெல்லாம் நாம் ஃபாலோ பண்ணி ஏற்றும் போது தான் நம்மளுக்கான முழு பலன் நம்மளால் பெற முடியும். அதனால் விளக்கேற்றுறதுல சில ரூல்ஸ் இருக்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப சமைத்து பலன் பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய ஆன்மீக வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் கார்த்திகை தீபத்தை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை நான் வீடியோலேயே வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.